நிறைய பேர் தூக்கமே வரலன்னு தூக்க மாத்திரை போடுறாங்க. தூக்க மாத்திரை போடவும் தூக்கம் வரல, இதுக்கு என்னய்யா செய்யலாம் அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னார், எளிமையான தீர்வு இருக்குது தம்பி, அதை நான் சொல்கிற மாதிரி செய்ய சொல்லுங்க, கொரட்டை விட்டு தூங்குவாங்க, அப்படி ஒரு தூக்கம் வரும் அப்படின்னாரு.
அதாவது ஆக்ஞா சக்கரத்தில் நல்லா வட்டமாக
ஆ ஆ ஆக மொத்தம் என்னை வச்சு செய்யறாருப்பா.
இந்த மாதிரி நல்லா பெருசாக, இன்னும் கூட பெருசாக வேணால் போடலாம், முடியல படாத அளவுக்கு.
ஆ
ஒன்று இந்த மாதிரி பண்ணலாம்.
மனுஷன் அவ்வளோதான், என் முகத்தை ஒரு வேலை ஒரு வேலை பண்ணிடுவார் போல இருக்கு.
நல்லா கடுங்காரமாக இருக்கு.
ஆமாம்.
இங்கே இருக்கிற அந்த அடைப்பு நீரை, கெட்ட நீரை எடுக்கும், கெட்ட நீரை எடுக்கும்.
ஓ
அதே நேரத்தில் அந்த அந்த தூக்கத்துக்கு வ தூக்கம் வர வைக்கக்கூடிய அந்த சுரப்பியை தூண்டிவிடும்.
ம்
அந்த சுரப்பி சுரக்க ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நம்மளுடைய பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேஷ் ஐயா இருக்காரு. வெங்கடேஷ் ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா நிறைய பேர் தூக்கமே வரலன்னு தூக்க மாத்திரை போடுறாங்க, தூக்க மாத்திரை போடவும் தூக்கம் வரல, இதுக்கு என்னய்யா செய்யலாம் அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னார், எளிமையான தீர்வு இருக்குது தம்பி, அதை நான் சொல்கிற மாதிரி செய்ய சொல்லுங்க, கொரட்டை விட்டு தூங்குவாங்க, அப்படி ஒரு தூக்கம் வரும் அப்படின்னாரு. என்னன்றதை நான் ஆவலாக அவர்கிட்ட கேட்கும்போது சொன்னார், மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லலான்னாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க டிப்ரெஷன் இருக்குது, மன அழுத்தம், இதில் மனசிதவு நோய் இருக்குது, மன அழுத்தம் இருக்குது, வெவ்வேறு வகையாக அதில் பிரிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், மனம் சார்ந்த பிரச்சனை, தூக்கம் இல்லாத கஷ்டப்படுறது, மன அழுத்தத்தினால தூக்கம் இல்லாத கஷ்டப்படுறது, நோயினால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, ரொம்ப வேதனைப்பட்டு உருகி அதனால் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறது, இப்படி ஏதோ ஒரு காரணங்களால் தூக்கம் இல்லை, மன அழுத்தம், வேதனை, துக்கம், துயரம், மறக்க முடியல, சாப்பிட முடியல, அப்புறமா பார்த்தீங்கன்னா மருந்துகள் எடுத்து இந்த நோய் நொடியோடு இருக்கிறதுக்கு அந்த வேதனையிலால் என்ன தூங்கலை, இப்படி பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. கம்பெனியில் பிரச்சனை, கடையில் பிரச்சனை, கம்பெனியில் வேலை அதிகமாக இருக்குது, நான் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறேன், நான் கடை வச்சுருக்கேன், இல்லை ஹோட்டலில் வேலை செய்கிறேன், இல்லை கம்பெனியில் வேலை செய்கிறேன், இல்லை இல்லை ஒரு டீ கடையில் வேலை செய்கிறேன், இல்லை காய்கறியில் வேலை செய்கிறேன், பழக்கடையில் வேலை செய்கிறேன், இப்படி ஏகப்பட்ட பேருக்கு எல்லாருக்குமே பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி ஒரு சின்ன குழந்தை சொல்லுது, என்ன சொல்லுதா, மா போயிரு, நான் ரொம்ப டென்ஷனில் இருக்கேன். அந்த குழந்தைக்கு டென்ஷன்றதுன்னா என்னன்னு தெரியல. அந்த குழந்தை சொல்லுது, நான் போயிருமா, நான் ரொம்ப டென்ஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு இந்த மொபைல் எல்லாரையும் மாற்றி வச்சிருக்கு. நான் கேட்குற கேள்வி என்னன்னா, மருந்து மாத்திரைகள், தூக்கத்துக்காக எடுக்கிற மருந்து மாத்திரைகளை நிப்பாட்டிட்டு நாம சொல்ற இந்த சித்த மருத்துவ முறையில், அதாவது நீங்க சொல்ற சித்த மருத்துவ முறையில் வந்தா சரியா இருக்குமா, இல்ல அந்த தூக்கத்துக்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துட்டு இதை பயன்படுத்தினா கரெக்டா இருக்குமா?
இது வந்து ஒரு சூட்சமமான விஷயம்.
ம்
இது வந்து சயின்ஸுன்னு கூட சொல்லலாம்.
சயின்ஸ்.
சித்த மருத்துவத்திலே இது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டது.
ஆ
எப்படி அப்படின்னா, முதல்ல ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது எப்படி அதை நிவர்த்தி பண்ணுதுங்கிறது புரியும்.
ம் ம் ம்
தூக்கம் ஏன் வ வரமாட்டேங்குது அப்படின்னா நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வரேன். எப்போ வந்து விஞ்ஞானம் பல்பை கண்டுபிடிச்சதோ அப்போவே எல்லாருக்கும் தூக்கம் போயிடுச்சு, எல்லா வியாதியும் வந்துடுச்சு.
ம்
பல்புக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, இரவை பகலாக்குனான் மனுஷன், இயற்கையை மீறி இரவை பகலாக்கிட்டான்.
ம்
இரவை பகலாக்கணுன்னா என்ன யோசிச்சான்னா, தொழில் வளர்ச்சின்னு சொல்லிட்டு ஷிஃப்ட்டு முறை வந்தது. அப்போது இயற்கையாக இயற்கை கற்றுக் கொடுத்த பாடம் என்ன? சூரியன் அஸ்தமிச்சதுன்னா உறங்க போகணும். எல்லா மனுஷனை தானே மற்றதெல்லாம் அந்த ரூலை ரூலை ஃபாலோ பண்ணுது மற்ற ஜீவராசிகள்லாம். மனுஷன் மட்டும் இரவை பகலாக்கிட்டு தூக்கத்தை கெடுத்துக்கிறான். அதாவது ரெஸ்ட்டு, அதாவது ஓய்வு எடுக்க வேண்டிய உள்ளுறுப்புகள் ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் வேலையை கொடுத்து அதிக உஷ்ணமாக்கி தூக்கம் கெட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட வயசு, இந்த செகண்ட் ஷிஃப்ட்டு தேர்ட் ஷிஃப்டெல்லாம் செஞ்சு ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களா நினச்சா பிரயத்தனம் பண்ணால் கூட தூக்கம் வராமல் நின்று போகுது.
ம்
இது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வித அமிலம் சுரக்கிறது. நம்ம தூக்கன்றதே ஒரு வித அமிலம் சுரந்து அந்த தூக்கத்தை வர வைக்கும். இவங்க முயற்சி பண்ணி பண்ணி அதை சுரக்க விடாமல் தடுத்துட்டாங்க. இதுதான் பிரச்சனை. இதுக்கு டீ காஃபியும் ஒரு காரணம். தூக்கம் வர்ற நேரம் அல்லது களைப்பாகிற நேரம் டீ காஃபி குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த சுரக்கக்கூடிய சுரப்பி தடைப்பட்டுது. அந்த சுரப்பி கிடைக்காதனால தூக்கம் வந்து கெட்டு போகுது. இது வருடங்கள் போக போக வயது ஆக ஆக பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் இவங்க என்ன முயற்சி பண்ணாலும் அந்த தூக்கம் வராமல் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால் என்ன ஆகுன்னா, பித்தம் அதிகம் அதிகமாகிட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி மன அழுத்தம் அதிகமாகிட்டு நிறைய பேருக்கு டிஸார்டரே வந்துடும். மென்டல் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் குணமாறாட்டமாக இது மாதிரிலாம் என்னன்னா அவங்களுக்கு தூக்கம் இல்லை. தூக்கம் எதனால் இல்லை? டீ காஃபி, நைட் ஷிஃப்ட்டு, இந்த மாதிரி முறையற்ற அணுகுமுறைகள், பழக்க வழக்கங்கள்னால தான் தூக்கம் வந்து வராமல் கெட்டு போ நின்று போகுது. அது கெட்டு போதில்லை, நின்று போகுது.
ம் ம்
அதை இது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த முறையில் அந்த சுரப்பி வேலை செய்யாமல் தூங்க விடாமல் தடுக்குது அல்லவா, இது வந்து அந்த திரவத்தை சுரக்க வைக்கிற ஒரு யுக்தி, ஒரு டெக்னிக் இது.
ம் ம் ம்
ஏன்னா இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு விஞ்ஞான ரீதியாக அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். இது குறிப்பிட்ட அளவில் ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி பத்து போடும்போது அந்த சுரப்பியை தூண்டி விட்டு சுரக்க வச்சு தூக்கத்தை வர வைக்குது. அதுதான் இதோட ரகசியம்.
ஓ, அப்போ இது செய்முறையில் பார்த்துடலாமா எப்படின்னு?
ஆ பார்த்துடலாம் ஐயா.
ஐய், என்னய்யா சாதாரண சுண்ணாம்பு வச்சுருக்கீங்க, மஞ்சள் தூள் வச்சுருக்கீங்க, இதை வச்சு தூக்கம் வரணுன்றீங்களே, இது எப்படியா பண்ணுறது?
ம் மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா மூணு பங்கு எடுத்துக்கணும்.
மூணு பங்கு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் இவ்வளோ எடுக்கலாம்.
மூணு பங்கு சும்மா ஆ வைங்களேன், ஆ வைங்க.
எக்ஸாம்பிள் இவ்வளோ வைக்கிறேன்
இது வந்து மூணு பங்குன்னு நினச்சிக்கிங்க.
நினச்சிக்கிறேன்.
இதில் ஒரு பங்கு அளவுக்கு சுண்ணாம்பு எடுத்தால் போதும்.
சுண்ணாம்பு எடுத்தால் போதும்.
இதில் ஒரு பங்கு அளவுக்கு ஆ அவ்வளோதாங்க ஐயா, போதும் போதும்.
அப்போ இது ஓகேவா? சரிங்களா நண்பர்களே? பார்த்தீங்கன்னா மூணு பங்கு மஞ்சள் தூள், ஒரு பங்கு சுண்ணாம்பு.
மூணுக்கு ஒன்று மஞ்சள் சுண்ணாம்பு.
இப்போ ரெண்டையும் ஒன்று சேர்க்கணுமா?
ஆமாங்க, ஒன்று சேர்த்து தண்ணி சிறுக சிறுக விடணும்.
ஆ, ஒன்று சேர்த்தணும், சேர்த்திட்டேன். இப்போ தண்ணி கொஞ்சம் விடணுமா?
ம் செவக்கும். ஆ போதும் போதும்.
யாருக்குன்னு ஆறா தேடி போகிறீங்களா ஐயா?
<laughs>
ஓகே, இப்போது மிக்ஸ் பண்ணலாமா?
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணோம்னா செவக்கும். ம்
மிக்ஸ் பண்ணலாமா ஐயா?
ஆ மிக்ஸ் பண்ணலாம் ஐயா.
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாமா?
ஆமாம், நல்லா கடுங்காரமாக இருக்குது.
ஆமாம், ஓகேங்க ஐயா, பண்ணியாச்சு.
இது ரெண்டு வகையாக நம்ம அப்ளை பண்ணலாம், ரெண்டு முறையில்.
ஆ,
ஒன்று முன் நெற்றி, நெற்றியில் நல்லா ஃபுல்லாக அடிக்கலாம், பூசிக்கலாம்.
ம், நான் பூசட்டுமா?
ம் ஃபுல்லாக ஃபுல்லாக பூசலாம். அப்படி இல்லைன்னா
ஏ, இது எப்படி ஒன்று பட்டை போடணுமா?
பட்டு பட்டை பட்டை மாதிரி போடலாம்.
ஆ,
அப்படி இல்லைன்னா இந்த ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவோம்ல, இங்கே ஒரு ஒரு அங்குலம் ரெண்டு அங்குலத்துக்கு பொட்டு மாதிரி நல்லா பெருசாக வச்சுட்டும் தூங்கலாம்.
ஆமாம். நீங்களே எனக்கு பட்டை போட்டுறீங்களா? பட்டை போடுங்க ஃபஸ்ட்டு. அது என்னது, அந்த பொட்டு வைங்க. ரெண்டாவது இல்லைன்னா பட்டை போட்டுருங்க. இரண்டுத்தையும் காமிங்களேன் நேரில் பார்த்தீங்கன்னாக்கா.
ஓகே ஓகே. அதாவது ஆக்ஞா சக்கரத்தில் நல்லா வட்டமாக
ஆ ஆ ஆக மொத்தம் என்னை வச்சு செய்கிறாருப்பா.
இந்த மாதிரி நல்லா பெருசாக, ஒன்றோட பெருசாக வேணால் போடலாம், முடியல படாத அளவுக்கு.
ஆ,
ஒன்று இந்த மாதிரி பண்ணலாம்.
விட்டா மனுஷன் அவ்வளோதான். என் முகத்தை ஒரு வேலை ஒரு வேலை பண்ணிடுவார் போல இருக்கு.
அல்லது நல்லா மூணு விரலில் குழச்சி
ஆ, குழச்சி
பட்டை மாதிரி போடலாம். அவ்வளோதான், பத்து, அவ்வளோதான்.
பத்து. இன்னும் கூட கொஞ்சம் எடுங்க, எடுத்து நல்லா போடுங்க
எவ்வளோதாங்க ஐயா.
சார். இந்த இந்த வீடியோ லாஸ்ட் சார்.
கண்ணில் படாமல் பார்த்துக்குங்க,
அடுத்தது நான் ரெஸ்ட் தான் சார். அடுத்த வீடியோ நான் பேச போகிறதில்ல, தூங்க போகிறேன்.
அவ்வளோதான். கண்ணில் படாத அளவுக்கு.
பார்த்துக்கணுமா?
ஆமாம், அந்த பக்குவமாக பிசையணும். அது ரொம்ப லிக்விடாக இல்லாமல் பேஸ்ட் மாதிரி இருக்கணும்.
ஓ ஓஹோ,
ஏன்னா ஒழுகி கண்ணில் படக்கூடாது.
ஆ ஆ, பேஸ்ட் மாதிரி, இதை இது மாதிரி இது மாதிரி இருக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம், தண்ணி மாதிரி ஒழுகக்கூடாது.
ஆ, பாருங்க, பேஸ்ட் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே, எப்படியோ பொட்டும் வச்சிட்டீங்க, பட்டையும் போட்டீங்க. சரிதான், சொத்தை எழுதி வாங்கிட வேண்டியதுதான்.
என்ன நேயர்களே, சின்ன மூலிகை நாம் தினமும் பயன்படுத்துகிற ஒரு சாதாரண விஷயந்தான். இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப வியக்கத்தக்கதாக இருக்கும். ஐயா, இதில் அறிவியல் பூர்வமாக இது சயின்டிஃபிக்காக இருக்குன்னு சொன்னீங்களே, இதில் என்ன அப்படி இருக்குது தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு?
அங்கே இருக்கிற அந்த அடைப்பு நீரை, கெட்ட நீரை எடுக்கும், கெட்ட நீரை எடுக்கும்.
ஓ,
அதே நேரத்தில் அந்த அந்த தூக்கத்துக்கு வ தூக்கம் வர வைக்கக்கூடிய அந்த சுரப்பியை தூண்டிவிடும்.
ம்,
அந்த சுரப்பி சுரக்க ஆரம்பிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும்.
வர ஆரம்பிச்சிடும். இது காலையில் செய்யணுமா நைட்டில் செய்யணுமா?
இரவு ஒரு வேளை மட்டும் உறங்கும் போது, உறங்கும் முன் படுக்கைக்கு போகும்போது பண்ணால் போதும்.
ம் ம் மக்கள் கேட்பாங்க, ஐயா மஞ்சத்தூள் மூணு பங்கு எடுக்க சொன்னீங்க, சுண்ணாம்பு ஒரு பங்கு எடுக்க சொல்லியிருக்கிறீங்க, இது ரெண்டும் சேர்த்து போடும்போது அந்த இடம் பொத்து போயிடாதா, வெந்துடாதா, எரிச்சல் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கம்பல்சரி கேட்பாங்க. இல்லை ஒருவேளை கோல்ட் ஆயிராதா, ஈரம் ஆயிடாதான்னு கேட்பாங்க. இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அந்த அளவு படி, அதாவது ரேஷியோன்னு சொல்லுவாங்க, மூணுக்கு ஒன்றுங்கிற அளவு மாறாமல் நீங்கள் கூடவோ குறைச்சலோ எடுத்தால் கண்டிப்பாக அது அதுக்குண்டான அந்த சிம்டம்ஸு காமிக்கும்.
கண்டிப்பா
அதனால் அளவு ரொம்ப முக்கியம்.
முக்கியம்,
நீங்கள் எடை போட்டு எடுத்தீங்கன்னா இன்னும் உத்தமம். சின்ன எடை மிஷினில் நீங்கள் கிராம் கணக்கில் போட்டு மூணு கிராம் மஞ்சத்தூள்னா ஒரு கிராம், அது அந்த அளவு பார்த்துக்குங்க. அந்த ரேஷியோ மாறாமல் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன்றுமே ஆகாது. அந்த வலியோ பொத்தலோ அல்லது அந்த அந்த மெலனின் அந்த ஸ்கின்னோட கலர் மாறுறதோ அதெல்லாம் எதுவுமே வராது. பயப்பட தேவையில்லை.
தேவையில்லை. ஏனர்களே, புதுமையான தகவல், அற்புதமான தகவல். இனி தூக்கத்துக்கு தூக்க மாத்திரை வேணுமா? நீங்க டிசைட் பண்ணுங்க. நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட இதை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. தூக்கம் வராதவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வர வாழ்த்துக்கள். இது போல நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.